ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி பதினோராவது நாமாவளியாக ஓம் ஜெகத் சேவ்யாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி யாவராலும் வணங்க தகுந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிரையும் படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் இந்த தனு கரண புவன போகங்களை எல்லாம் படைத்து அந்தந்த உயிர்கள் அந்த வினைக்கு தகுந்த பலாபலனை இந்த பூமியில் பிறந்து அந்த பலாபலனை அடைந்து மேலான ஞானத்தை பெற்று சுவாமியினுடைய திருவடியை அடையணும் அப்படின்றது சுவாமியினுடைய விருப்பம். அப்போ மாலைநாதி தேவர்களுக்கும் சுவாமி என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவாவாளுக்கு அந்தந்த லோகத்தை கொடுத்து அவாளுக்கான அந்த பணியை கொடுத்து அந்த செயலை செய்ய சொல்கிறார். அப்போ அதால் வரக்கூடிய அந்த மாயையிலிருந்தும் விடுபடுவதற்கு சுவாமி சிவ வழிபாடை அந்த தேவர்களும் பண்ணுறா. திருமந்திரத்தில் அழகாக வர்ணிப்பார். மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிறார் ஈசனை, விண்ணளந்தான் தன்னை மேலளந்தாரில்லை, கண் அளந்தான் எங்கும் கடந்து நின்றானே அப்படின்னு வர்ணிப்பார். அதாவது மண் அளந்த திருமால், தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய பிரம்மன் முதலான தேவர்களும் இன்னும் ஈசனின் பரந்து விரிந்திருக்கும் தன்மையை முழுமையாக அறிந்திருக்கவில்லை அப்படின்றார். சிவபெருமான் விண்ணளவிலும் விரிந்து இருக்கார், அதை தாண்டி இருக்கார். அவனுக்கு மேலானவர் யாரும் கிடையாது. அவன் நம் கண்ணால் பார்க்க முடிந்த இடமெல்லாம் உள்ளான், நம் பார்வைக்கு அப்பாலும் இருக்கான் அப்படின்றத தான் இந்த திருமந்திரம் வர்ணிக்குது. அப்பேற்பட்ட அந்த இறைவனை மாலைநாதி தேவர்களெல்லாம் வணங்குறார். எல்லா உயிர்களும் தொழக்கூடிய சக்தி பரம்பொருள். அதை தான் இந்த நாமாவளி யாவராலும் வணங்க தகுந்தவராக முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றத தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகத் சேவ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.